சமையல் பண்ணிட்டு இருக்கிற போது நழுவி கொஞ்சம் கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து குடுகுல அந்த பால் இதாயிடுச்சு. இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருக்கு, வேறு பால் எடுத்து வச்சிருக்குது. வரும்போதும் கூட அஞ்சு பைசா பணம் இல்லாமல் தான் வந்தோம். இன்னுமே ஒரு பில் கட்டல. கட்டுறக்கும் கூட இன்னொரு இருபது ரூபா பத்துலிங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உடனே கட்டுனால கழுத்தை நெரிக்கிற மாதிரி மற்ற பக்கம் ஆஸ்பத்திரியில் மாதிரி அட்மிஷன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டா எடுப்பாங்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க. மற்றபடி KONGUNAD மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயுமே நோயாளிகளுக்காகட்டும் வசதி படைச்சவன் படைக்காதவன் நல்ல வித்தியாசம் இல்லை, எல்லாருக்குமே நல்ல முறையாக இங்கே வைத்தியம் நடக்குதுங்க. மற்ற ஹாஸ்பிட்டலோட கம்பேர் பண்ணும்போது இது நூறு சதவீதம் ஒரு நடுத்தர குடும்பமோ அல்லது ஏழை குடும்பமோ பணக்காரன் வித்தியாசம்லாம் நல்ல முறையாக இருக்குதுங்க. நாங்கள் தொண்டாமுத்தூர்லேருந்து வந்திருக்கிறோங்க. பேஷண்ட்டு பேர் அம்மாள் காளியம்மாள். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இங்கே KONGUNAD HOSPITAL தான் TREATMENT எதுவும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி வந்து ஏற்கனவே ஹார்ட்டில் கொஞ்சம் தொந்தரவுன்னு இங்கே தான் TREATMENT எடுத்துருக்கு. இப்போ ரீசனபிளாக எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா, வீட்டில் சமையல் நல்லா ஆக்டிவாக தான் இருந்தாங்க. சமையல் பண்ணிகிட்டு இருக்கிற போது நழுவி கொஞ்சம் கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்து குடுகுல அந்த பால் இதாயிடுச்சு. இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிருக்கு, வேறு பால் எடுத்து வச்சிருக்குது. இன்னைக்கு வந்து முப்பது நாட்கள் ஆயிடுது. பட்டு இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகணும். ஏன்னா ஏஜுங்கிறதுனால கிட்டத்தட்ட நைன்ட்டி ப்ளஸ் ஆகிடுது அவங்களுக்கு ஏஜ். அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இருக்கிறோம். பட் அங்கேருந்து வரும்போது டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தோம். உடனடியாக வர சொன்னாருங்க. வந்து ரிசப்ஷனில் வந்த உடனே உடனடியாக எல்லாம் தயாராக இருந்தாங்க. எடுத்து அப்புறம் வேண்டிய டெஸ்டெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததால தான் இந்த ஃபால்ட்டுன்னு சொல்லி அப்புறம் ஒரு மூணு நாள் பாடியினுடைய கண்டிஷன் கரெக்ட் ஆகணுங்கிறாங்க வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சுது. ஆப்ரேஷனில் ஏதாவது சிக்காகுமோன்னு எல்லாம் பயந்துட்டு தான் இருந்தோம். பட் எந்த தொந்தரவும் வரல. ஹார்ட் ஃபங்க்ஷனோ மற்ற பார்ட்டுகளோ வந்து தொந்தரவு கொடுக்கல. நல்ல முறையாக ஆப்ரேஷன் முடிஞ்சு வெளியில் வந்தோடனே நல்லா பேசினாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஐசியூவில் மூணு நாலு நாள் இருந்தோம். மறுபடியும் அப்புறம் ரூம் ஷிஃப்ட் ஆனோம். அப்புறம் ஃபீவர் கொஞ்சம் அடிக்கடி வந்ததுனால மறுபடியும் ஐசியூக்கு போக வேண்டிய சூழ்நிலை. மறுபடியும் போயிட்டு இப்படியே வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்து நாளுக்கு பக்கம் ஆயிடுது. இன்றைக்கோ நாளைக்கோ டிஸ்சார்ஜ் ஆகலாம்னு இருக்கிறோம். அப்புறம் மற்றபடிக்கு இவங்களை ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா உணவில் அவங்களுக்கு தேவையானது என்னமோ கொஞ்ச நாள் இது கொடுத்தாங்க. பட் அவங்களுக்கு வாய்க்கு பிடிக்கலைங்கிறதுனால கொஞ்சம் எனக்கு வாரதையும் கொஞ்சம் காரஞ்சாரமாக சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால அதை கொடுத்தோம். ரெண்டு நேரம் நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க, மூணு நேரம் சாப்பிட்டுக்கிறாங்க. மோசன் எந்திரிச்சு அவங்க பாத்ரூம் போக முடியாதனால இது பெட்லேயே அதுக்கான வசதி பண்ணியிருக்குது. அப்போ இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் கொஞ்சம் ரெண்டு நாள் மோஷன் போகலையும் இனிமா கொடுத்து கொஞ்சம் கிளியர் ஆகிருக்குதுங்க. மற்றபடிக்கு நர்ஸுகளோ அல்லது டாக்டர்ஸோ எல்லாருமே வந்து ஹெல்ப் டெண்டன்சியோடு தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து வரும்போதும் கூட அஞ்சு பைசா பணம் இல்லாமல் தான் வந்தோம். இன்னுமே ஒரு பில் கட்டல. கட்டுறக்கும் கூட இன்னொரு இருபது ரூபா பத்துலிங்கிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற உடனே கட்டுனால கழுத்தை நெரிக்கிற மாதிரி மற்ற பக்கம் ஆஸ்பத்திரியில் மாதிரி அட்மிஷன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கட்டாக எடுப்பாங்கிற மாதிரியெல்லாம் இல்லைங்க. யார் வந்தாலும் உடனடியாக எல்லா உதவியும் செஞ்சிருது. TREATMENT போயிட்டு இருக்குது. இடையில நம்ம கை கிடைக்கிறத கொடுக்கலாம். கடைசியில் போகிற போது மிச்சத்துக்கிறத கட்டிட்டு போகலாம். அதுலேயும் கூட சொன்னோம்னா கஷ்டம்னா கொஞ்சம் தள்ளுபடி பண்ணி கொடுக்குறாங்க. மற்றபடி KONGUNAD மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயுமே நோயாளிகளுக்காகட்டும், வசதி படைச்சவன் படைக்காதவன் நல்ல வித்தியாசம் இல்லை, எல்லாருக்குமே நல்ல முறையாக இங்கே வைத்தியம் நடக்குதுங்க. அதனால தான் அவர் இந்த வயசுலேயும் நான் இங்கே அம்மாவை வச்சுட்டு பாதுகாத்துட்டு முப்பத்தஞ்சு நாளாக இருக்கிறேன். கூட யாரும் இல்லை எனக்கு ஹெல்ப்புக்கு. எனக்கு தோட்டம் துறவெல்லாம் இருக்குதுங்க, அங்கேயும் கூட பார்க்குறக்கு ஆளுங்க இல்லை. எல்லாம் அப்படியே விட்டு போட்டு வந்து இங்கே நான் காத்துட்ருக்கிறேன். ஒரு பேமெண்ட் பத்துறீங்கிறக்காக ரெண்டு நாள் டிலே, அதையும் நான் சீஃப் கட் சொல்லிட்டேன். சரி இன்னைக்கு ஆகும்னா பண்ணிட்டு இன்னைக்கு போங்கன்னு இருக்கிறாருங்க. பணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு மூணு நாலு மணிக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம். ஒரு வேளை வரலைன்னா நாளைக்கு ஒரு ஜுவல் அரேஞ்ச்மெண்ட் இருக்குதுங்க, அதை பண்ணி கொண்டு வந்து கட்டிட்டு தான் நான் போக வேண்டிய சூழ்நிலை. எங்கள் நிலைமை இதுங்க. டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் மற்ற ஹாஸ்பிட்டலோட கம்பேர் பண்ணும்போது இது நூறு சதவீதம் ஒரு நடுத்தர குடும்பமோ அல்லது ஏழை குடும்பமோ பணக்காரன் வித்தியாசம்லாம் நல்ல முறையாக இருக்குதுங்க. இதுதான் என்னுடைய கருத்து. அப்புறம் இன்னொரு விஷயம்ங்க, டாக்டர்ஸுடைய கவனிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வர்றோம். இப்போ எங்களுக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்தோம். வந்த வாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்டாக கொஞ்சம் மோஷன் பிரச்சனை ஆயிடுது. அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸும் வந்து அதையும் கவனிக்கிறாங்க. ரெண்டாவது ரவுண்ட்ஸ் வரும்போது காலையில் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் சார் தான் ஆப்ரேஷன் பண்ணுது. அவர் ஞாயிற்றுக்கிழமை லீவுன்னு சொல்லிட்டு கூட வீட்டில் அசால்ட்டாக இருக்கிறது இல்லை. ஏர்லி மார்னிங் டீ ஷர்ட் போட்டு ஏழரை எட்டு மணிக்கெல்லாம் வந்து அவங்களோட பேஷண்ட்டை பாட்டு போயிட்டு இருக்கிறாரு. சீஃப் டாக்டர்னு பார்த்தீங்கன்னா எம்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரி எல்லா ரூம் தவிர வந்து எப்படி இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன போகுது வருது, மோஷன் போனீங்களா, காற்று புரிஞ்சுதான்னு பல கேள்விகளை கேட்டு பேஷண்ட் மூலியமாகவே கேள்வி கேட்டு பதில் வாங்குறாரு. அது ரொம்ப விசேஷமான விஷயம். டியூட்டி டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் டே அண்ட் நைட்டு ரெண்டு நைட்டுமே வார்டுலையும் இருக்கிறாங்க, கீழே ஓபிலையும் இருக்கிறாங்க. எமர்ஜென்சின்னா உடனே ஃபோன் பண்ணால் அதுக்கு தேவையான உதவிகளும் கிடைக்குதுங்க. மற்றபடி டாக்டர்ஸோ ட்ரீட்மெண்ட்ஸோ மேக்சிமம் நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் நல்லா இருந்தது அப்படின்னா KONGUNAD மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கோஆப்ரேட்டிவாக இருக்குது.